بسم الله الرحمن الرحيم.
அதே மாதிரி தௌஹீத் ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா ஜமாத்துல தான் அந்த ஜமாத்தை வளர்ப்பதற்காக மார்க்கத்துடைய பணிகளை வந்து எடுக்கிற மாதிரி எடுப்பாங்க. மார்க்கத்துடைய பணிகளை எடுத்து நாங்கள் பாருங்க, வாரமானா வந்து இந்த தெருமுனை பிரச்சாரம் நடக்குது பாருங்க, இங்கே ஜும்மா நடக்குது பாருங்க, இங்கே மாதாந்திர பயான் நடக்குது பாருங்க, பெண்கள் பயான் நடக்குது பாருங்க, இது எல்லாம் ஜமாத்துடைய லேவுல பின்னாடி வச்சுட்டு ஜமாத்தை வளர்ப்பதற்காக நடக்கக்கூடிய வேலை. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை வளர்ப்பதாக இருந்தால் என்ன பண்ணணும்? குரானை கையில் கொடுங்க, குரானை படிங்க, குரானை படிங்க, ஹதீஸை படிங்க, புரியும் இப்படிங்கிற விஷயத்தை திருப்பி திருப்பி கொடுக்கணும். தேவைப்பட்ட மக்களுக்கு வந்து அது குறித்து சந்தேகம் வருதா விளக்கம் தரணும். வெறுமனே வந்து பார்த்து நம்மளுடைய பயானை கொடுக்க கொடுக்க தான் நபர்களை கொடுக்குறோம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கொடுக்கல. எந்த ஒரு சிறப்பாக பேசுகிற அவரை தான் கொடுக்குறோம். அப்போ இந்த மாதிரி விஷயத்தை பேசும்போது தான் எங்களுடைய ஜமாத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய அழைப்புகள் நிறைய நடக்குது, மாற்று மத தாவா நடக்குது, இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் நடக்குது, முஸ்லீம்களுக்காக இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் நடக்குது, கேள்வி பதில் நிகழ்ச்சி எங்களை மாதிரி யாரும் நடத்தலை இப்படிங்கிற இவங்க நினச்சிக்கிறாங்க. ஆனால் உண்மையிலுமே பார்த்தீங்கன்னா இந்த இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் எப்போ வந்து ஆரம்பிச்சதுன்னு சொல்லி பார்க்கும் இந்த நிகழ்ச்சி 1997 ரமலானில் வந்து விஜய் டிவியில் பிஜே பேசினார். வாரத்தில் ஒரு நாள் டெய்லி காலையில், அது எனக்கு ஞாபகத்தில் இல்லை, பேசும்போது அதில் சில கேள்விகள் வந்து புதுசான கேள்விகள் கேட்கும்போது அதுக்கு பதில் கொடுக்குறாரு. பதில் கொடுக்கும்போது இங்கே பிஜே வளர்றாரு. குரானை கொடுக்கல, சில விஷயம் சுய விளக்கு நிறைய கொடுக்கும்போது அந்த மக்கள் திருப்தி அடையும் வகைக்கு சுய விளக்கம் நிறைய கொடுக்குறாரு. ஒரு ஆயத்தை சொல்லி அடுத்து சுய விளக்கம் நிறையா, அதில் சர்ச்சைகளாக வந்துச்சு. ஒரு மனுஷனை வந்து புதைப்பது சிறந்ததா அது எரிப்பது சிறந்ததான்னு கேட்கும்போது பிஜே ஆதாரம் நிறைய பதில் எடுத்து வைக்கிறாரு. அது விஜய் டிவியில் வந்து ஒளிபரப்பான நேரத்தில் சர்ச்சைகள்லாம் வந்துச்சு. இப்படி வரும்போது தான் வந்து இவங்க நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறாங்க, இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் நிகழ்ச்சி. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2001, 2002, 2003 இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் நடந்த அன்னைக்கு லட்ச ரூபாய் தேவைப்படும். 1 லட்ச ரூபா, 1.25 லட்ச ரூபா தேவைப்படும். எப்போ 20 வருஷத்துக்கு முன்னாடியே, 20 வருஷம் 22 வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு நிகழ்ச்சியை நடத்தி ஒரு 10 கேள்வியோ ஒரு 5 கேள்வியோ கேட்க போனோம். இந்த கேள்விகளுக்கு வந்து எவ்வளோ செலவு? இன்னைக்கு மதிப்புக்கெல்லாம் அதெல்லாம் 4 லட்சம், 5 லட்சம், 10 லட்சம் மதிப்பு வரும். அவ்வளவு செலவு பண்ணி ஒரு நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக காட்டுறது. எளிமையை பற்றி பேசுவாங்க, ஆனால் ஒரு தாவா நிகழ்ச்சி பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு பிரம்மாண்டத்தை காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு பிரம்மாண்டத்தை காட்டுவாங்க. அதுக்கு பத்திரிக்கை அடிக்கிறது, இஸ்லாம் ஒரு இனியமாக இருக்கணும்னா ஒரு பத்திரிக்கை அடிப்பாங்க. ஒரு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை அடித்தா இதை வந்து இவ்வளோ ஆடம்பரம் இப்படிலாம் பேசுவாங்க. அது கரெக்டு தான். தேவையில்லாமல் பத்திரிக்கைக்கு வந்து வீண் விரயமாக செலவு நிறைய பண்ணுறோம், அதை கண்டிக்க வேண்டிய விஷயம்தான். அதே விஷயத்தை வேற ஒரு கோணத்தில் இவங்க பண்ணுவாங்க. ஒரு பொதுக்குழு போட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் 3 லட்ச ரூபாய்க்கு 4 லட்ச ரூபாய்க்கு மண்டபத்தை பிடிப்பாங்க. பொதுக்குழு எளிமையாக நடத்த முடியாதா?
என்ன தீர்மானம் போட போகிறாங்க, என்ன விஷயங்கள், இதுக்கு இவ்வளோ செலவு, வரக்கூடிய போக்குவரத்து செலவெல்லாம் போட கோடிக்கணக்கில் செலவு, ஒரு பொதுக்குழுவுக்கு கோடிக்கணக்கில் செலவாகும். அந்த அளவுக்குலாம் பண்ணிக்கிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இஸ்லாம் இனிய மார்க்கம் நடத்துகிறாங்களா? நடத்தும் போது ஒரு 10 இடத்துல நடத்தும் போது ஒரு மெயினாக வந்து இஸ்லாம் தீவிரவாதத்தை ஆதரிக்குதா, பெண்களை அடிமைப்படுத்துது, இப்படிங்கிற மாதிரி ஒரு 10-15 கேள்வி தான் வரும். அந்த 10-15 கேள்வி திருப்பி திருப்பி ஒவ்வொரு ஊர்களுக்கும் போய் நீங்கள் உங்களுக்கு இந்த டவுட் இருக்கும், இஸ்லாம் ஒரு இனியம் நடத்தப்படுது, இஸ்லாம் பெண்களை கொடுமைப்படுத்துதா, தைரியமாக கேளுங்க, குரான் எப்படி அருளப்படு கேளுங்க. இந்த கேள்விக்கெல்லாம் அங்கே பதில் இன்னொரு இடத்துல ஊரில் கொடுக்கப்பட்டிருக்கும். கொடுக்கப்பட்ட ஒரு கேள்வியவே கேளுங்கன்னு சொல்லி அதுக்கு 1 லட்ச ரூபா செலவு. இப்போ இது வந்து எங்கே வந்து சிந்தனை இருக்குது? அப்போ அந்த கேள்விகளை புத்தக வடிவில் போட்டு ஒரு மாற்று மதத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகள் ஒரு 15 கேள்வி மிக முக்கியமாக, ஒரு 50 கேள்வி மிக முக்கியமாக இருக்கா, அது புக்காக போட்டு தேவைப்பட்ட மக்களுக்கு விநியோகம் பண்ணலாமா இல்லையா? அந்த நடைமுறையை பயன்படுத்த மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு போஸ்டர் அடித்து, இது விளம்பரம் பண்ணி ஃப்ளெக்ஸ் அடித்து மண்டபம் முடிச்சு பண்ணும்போது ஒரு பிரம்மாண்டத்தை காட்ட முடியும். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் நடத்துது பாருங்க, பிரம்மாண்டத்தை காட்ட முடியும். இப்போ இதுக்காக இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்தப்படுது. அப்போ நடத்தப்படும் நோக்கம் என்ன? ஒரு 10 கேள்வி 20 கேள்விங்கும் போது அந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு இங்கே யாருமே இல்லையா, தயாராகவே இல்லையா? இது தனிநபர் தான் யாருக்கு தேவைப்படுது? ஒரு சகோதரர் கேட்குறாரு ஒரு கேள்வினா அவர் நாமளே பதில் தர முடியாதா? அப்படி ஒரு ஆளுமே இல்லை. தமிழ்நாட்டுக்கு ஒரு 4 பேர் தான் இருக்கிறாங்களா? இவர் தான் சொல்லுவார், அவர் தான் சொல்லி. அப்போ இந்த நிலைமையை உருவாக்குறது என்ன விஷயம்? இந்த குர்ஆன் ஹதீஸ் நம்மள்ட்ட வரலங்கிறதான காட்டுது. அதை முஸ்லீம்களுக்குன்னு சொல்லி இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம், முஸ்லீம் அல்லாத சகோதர சகோதரிகளுக்கு இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம், முஸ்லீம் சகோதரர்களுக்கு இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம். இதை நடத்துறது இன்னைக்கு இங்கே நடக்குது பாருங்க. அங்கே பொதுமக்கள் அழைப்பு, இவன் சிறுக்கு வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவங்களை முஸ்லீம்களை இந்த இடத்துல காட்டுறது. மதகபை சார்ந்தவங்க வந்து அந்த அனஃபி மதகபில் அங்கே சிறுக்கு, அந்த பள்ளியில் இவன் சிறுக்கு அவன் சிறுக்குன்னு சொல்லிட்டு அந்த இமாம்களுக்கு அழைப்பு, இமாம்களை அழைக்கிறோம், கேள்வி கேளுங்க, வந்து மதகபு இஸ்லாத்தில் இருக்கான்னு கேள்வி கேளுங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயம். சூனியம் இருக்குதா கேளுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ என்ன நிலைப்பாடு அப்படின்னு கேட்டால், இவங்களோட தெளிவான ஒரு விஷயம் ஒன்றும் இல்லை. குரான் ஹதீஸ் தான் மார்க்கம்ங்கிற விஷயம் அது சரியான விஷயம். ஆனால் நடைமுறைப்படுத்துகிறாங்களான்னு கிடையாது. மதகபாதிகள் எப்படி வந்து மதகப அடிப்படையில் பிரிஞ்சு இருக்கிறாங்களோ அதே மாதிரி பிரிவினை, தக்லீது, ஒரு சாரார் தான் மார்க்கத்தை சொல்லணும், சொன்னதை கேட்டால் நம்ம போதும், இவங்களை அழைச்சி கொண்டு வந்து அறிமுகப்படுத்தி வச்சா போதும், அவங்க மார்க்கத்தை பேசிக்குவாங்க, நாம் வந்து செலவு பண்ணால் போதும். இந்த மாதிரி ஒவ்வொரு முஸ்லீமுடைய வீட்லேயும் குரான் வந்து ஓதப்படணுங்கிறது அல்லாஹ்வுடைய கட்டளையா இல்லையா? அப்போ இல்லை இல்லை நான் பயான் கேட்டால் மட்டும் போதும், இப்படி நிலைப்பாட்டுக்கு வந்தாச்சு. அப்போ வந்து இதெல்லாம் எதை காட்டுதுன்னு கேட்டால், இது சமுதாயத்தை பின்னோக்கி தான் கொண்டு போகும். இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா இது ஒரு 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் கழிச்சு தௌஹீத் ஜமாத்து JAQH இதெல்லாம் ஆகட்டும் ஒரு 5வது மதகபா, அது தமிழ்நாட்டை பொறுத்தவரை 3வது மதகபா செயல்படும். ஏன்னா இன்னும் தெரியாது. அப்போ மதகபாதிகள் என்ன ஆதாரங்கள் வைக்கிறாங்க, அந்த பள்ளியில் என்ன நடைமுறை இருக்குது, எதுவுமே தெரியாது. அப்போ இவங்க என்ன பதில் சொல்கிறாங்க, இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கமா, இவர் என்ன பதில் கொடுத்தாரு, அதான் திருப்பி கொடுக்கறது. ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்குறாரு, தௌஹீத் ஜமாத்தை சார் ஒரு பதில் கொடுத்துருக்கிறாரு, அந்த பதிலை மட்டும் உள்ளே வாங்கிக்கிட்டு யாராச்சும் ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அதே கேள்வி கேட்டால் அதே பதில் தருது. அதுலேருந்து கிராஸாக ஒரு கேள்வி கேட்டால் பதில் வராது. ஏன்னா அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லலை. அதனால் அவர் சொன்னதின் அடிப்படையில் செயல்படும். அது குரான் கையில் இருந்தால் பிரச்சனை இல்லையே. எந்த கேள்விகள் கேட்டாலும் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு இதில் பதில் இருக்குது, எடுத்து தர முடியும், நம்ம காட்ட முடியும், நாம் வந்து எடுத்து வந்து மறுபடியும் நாம் படித்து எடுத்து தர முடியும். அப்போ இந்த ஒரு நல்ல நிலைமையில தௌஹீத் ஜமாத்தை சார்ந்த சகோதரர் இல்லை, மீண்டும் பழைய பாதையும் போயிட்டு இருக்கிறோம். அப்போ அதனால் இந்த இஸ்லாம் இனிய மார்க்கமாகட்டும், இஸ்லாம் எளிய மார்க்கமாகட்டும், இதெல்லாம் நடத்துவதெல்லாம் எதுக்குன்னு கேட்டால் தௌஹீத் ஜமாத்தை வளர்ப்பதற்கான தவிர இஸ்லாத்தை வளர்ப்பதற்கான விஷயம் அதில் ஒன்றுமே இல்லை. இஸ்லாத்தை வளர்க்கிற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா எல்லாரும் ஒன்றிணைந்து குரானை பற்றி பிடிக்கணும். இந்த வேலையை வந்து செய்யறதுக்கு தயாரா, இந்த வேலையை செய்ய தயாரா இல்லை அப்படின்னா பாகுபடுத்தி பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மதகபு வெறியில் எப்படி வந்து அந்த சகோதரர் இருக்கிறாங்களோ நீங்களும் இயக்க வெறியில தான் இருக்கிறீங்க. இது வந்து நீங்கள் இல்லை நாங்கள் அப்படி இல்லை இப்படின்னு சொன்னாலும் இதுதான் யதார்த்தமான உண்மை. ஏன்னா நன்மையிலும் தக்குவாவிலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செஞ்சு நல்லா சொல்கிறோம். அப்போ எல்லாரும் இணைஞ்சு செய்ய வேண்டிய வேலையை கூட நாங்கள் மட்டும்தான் இது பண்ணுவோம், நாங்கள் மட்டும் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறதெல்லாம் வந்து இது மதகவாதிகளுடைய வேலை தான் அது. அப்போ அதனால் குர்ஆன் ஹதீஸை முறையாக படித்து செயல்முறை நாம் அன்பாக கேட்டுக்கிறோம் நம்ம.
الحمد لله رب العالمين. الرحمن.